Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக மாவு புளிக்க வைக்காமல் வீட்டிலேயே எப்படி ஜிலேபி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது ஜிலேபி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த லெமன் ஜூஸ், நெய், உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நானூறு கிராம் இருக்குது. இது வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டி ஆகிடும். அப்புறம் கலக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த லெமன் ஜூஸ், நெய் எல்லாம் கலந்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்க்குறத நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். இந்த டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவோட அந்த நெய், லெமன் ஜூஸ், இந்த ஈனோ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர் விருப்பமாக இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவோட அந்த கலர் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜிலேபினாலே இந்த கலரும் அதில் இருக்கிற அந்த புளிப்பு தன்மையும் அந்த ஸ்வீட்டும் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும் ஜிலேபி. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். நார்மலாக நம்ம தோசை எந்த மாதிரி ஊற்றுவோமோ அந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாக ஆகிட்டாலும் உங்களுக்கு ஷேப் வராது. அதே மாதிரி ரொம்ப திக்காக இருந்தாலும் ஜீராவில் வந்து நல்லா ஊறாது. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி பார்த்தோம்னா இந்த மாதிரி மாவு வந்து அப்படியே நிற்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு முக்கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நானூறு கிராம் மைதா மாவுக்கு நீங்கள் வந்து முக்கால் கிலோ சர்க்கரை எடு பாகு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த ஜிலேபியெல்லாம் உள்ளே நல்லா ஊறி வரத்துக்கு பாகு கரெக்டாக இருக்கும். இது நல்லா சர்க்கரை கரையட்டும். அடுப்பு சிம்மில் வச்சு சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா இதுலேயும் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை வந்து நம்ம எப்பவும் குலோப் ஜாமுனுக்கு எப்படி பாகு எடுப்போமோ அந்த அளவுக்கு வந்தால் போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பிசு பிசுப்புன்னு இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது உங்களுக்கு ஜீரா வந்து கெட்டியாகாமல் இருக்கும். அது கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் வந்து பால் கவர், ஜிப்லாக் கவர் இல்லைன்னா சாஸ் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். ஜிப்லாக் கவரில் மாவு சேர்த்துட்டு சின்ன ஓட்டையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப்பில் ஜிலேபி சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. லைட்டாக ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். அந்த எண்ணெயோட பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரைக்கும் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகில் எடுத்து சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து எவ்வளோ சூப்பராக உள்ளே இறங்கியிருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியான ஜிலேபி வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.